தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள்லாம் பிஜேபி ஏதாவது கேள்வி கேட்கணும்னா நிறைய விஷயங்களை கேள்வி கேட்பாங்க. அதில் இந்த ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுவாங்க. என்னன்னா, மணிப்பூர் எரிஞ்சிட்டு இருக்கு, ஏன் என்ன பிரதமர் மோடி போக மாட்டாரு அப்படின்றத. மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 250லேருந்து 300 பேர் பக்கம் இறந்துருக்காங்க. 60,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து அங்கேருந்து இடமாற்றப்பட்டிருக்காங்க. 250 300 பேர் சேர்த்து சொன்னேன் இல்லையா, அது வந்து அங்கே இருக்க பொதுமக்கள் மட்டும் கிடையாது, அங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸும் அங்கே இருக்க ஆர்மடு ஃபோர்ஸஸ் வீரர்களும் சேர்ந்து தான் இறந்துருக்காங்க. 4700 வீடுகள் வந்து எரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ரிலீஜியஸ் ஹவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 380 ரிலீஜியஸ் ஸ்பேசஸ் வந்து இடிக்கப்பட்டிருக்கு, இடித்து எரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மணிப்பூரில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அது எங்கே ஆரம்பிச்சது, ஏன் மணிப்பூர் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு, ஏன் மணிப்பூர் வந்து இது இவ்வளோ பெரிய கலவரமாக இருக்குன்றதை இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்தியாவில் இருக்க மற்ற ஸ்டேட்ஸுக்கு இல்லாத யூனிக்னஸ் வந்து மணிப்பூரில் இருக்கு. ஏன்னா மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 39 எத்னிக் கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அதாவது ட்ரைபல்ஸ், நான் ட்ரைபல்ஸ்ன்னு சேர்த்து மற்ற நிறைய கம்யூனிட்டிஸாக சேர்த்து கிட்டத்தட்ட 39 கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய கல்ச்சர்ஸும் ஃபாலோ பண்ணுறாங்க, மதங்களுமே பின்பற்றப்படுறாங்க. ஹிந்துசமாக இருக்கட்டும், புத்திசமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், நிறைய மதங்கள்லாம் அந்த மணிப்பூரில் பின்பற்றிட்டு இருக்காங்க. மணிப்பூரோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22,327 கிலோமீட்டர் தான் இருக்க மொத்த நிலப்பரப்பு. ஸோ மணிப்பூரில் ஏன் பிரச்சனை நடக்குதுன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி மணிப்பூரோட வரலாறை பார்க்கணும். மணிப்பூர்ன்றது இப்போ மட்டும் தனித்துவமாக இல்லை, அது பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே தனித்துவமாக இருந்திருக்கு. 1944 மணிப்பூருக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷனே கொடுத்துருக்காங்க 1944. ஸோ அதுக்கு முன்னாடி மணிப்பூரை பொறுத்தளவுக்கு ட்ரைபல்ஸ் நான் ட்ரைபல்ஸ் சொன்னேன் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ட்ரைபல்ஸ்ன்றவங்க வந்து ரெண்டு கம்யூனிட்டியாக இருக்காங்க. அது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கூக்கின்றவங்களும் இன்னொருத்தவங்க நாகாசுன்றவங்களும் அவங்க வந்து ட்ரைபல்ஸாக இருக்காங்க. இன்னொன்று நான் ட்ரைபல்ஸ். நான் ட்ரைபல்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்தின்றவங்க. மேத்தின்றவங்க வந்து ஹிந்து சமயத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. அந்த மணிப்பூரோட நிலப்பரப்பு எப்படி இருக்கும்னா ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியமாக இருக்கும். அதாவது மணிப்பூரோட சென்டர் பகுதியில் மேத்தி மக்கள் வாழ்வாங்க. அதை சுற்றி இருக்கிற எல்லா நிலப்பரப்புலையும் அங்கே இருக்கிற ட்ரைபல்ஸ் மக்கள், அதாவது மீதி இருக்கிற ரெண்டு கம்யூனிட்டி மக்கள் வாழ்வாங்க. கூக்கீஸும் நாகாஸும் வாழ்வாங்க. அந்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 90% நிலப்பரப்பு வந்து அங்கே இருக்க மலைவாழ் மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது தான். மீதி இருக்க 10% நிலப்பரப்பு தான் மேத்தி மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. ஸோ இது வந்து பிரிட்டிஷ் காலத்து பிரச்சனை வந்து சொன்னோம் இல்லையா, பிரிட்டிஷ் காலத்திலே இது வந்து பழங்குடியினராக இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய உள்ள சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க ஒரு ஒரு கம்யூனிட்டிக்குள்ளேயும். ஸோ அதனால பிரிட்டிஷ் அப்போ என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா மணிப்பூருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுத்துட்டாங்க. மலைவாழ் மக்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுத்துட்டாங்க. அங்கே யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது வந்து அவங்களுக்கானதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்தில் நடந்தது. ஏன்னா அப்போ வந்து கூக்கின்றவங்க மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்தியாவிலிருந்து பிரித்து தனியாக எடுத்தணும், கூக்கியை வந்து தனி நாடாக அமைக்கணுன்றதை மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதனால இப்படி ஒரு சட்டத்தை பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இயக்கிட்டாங்க. மணிப்பூரோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா மேத்தின்றவங்க, அதாவது கீழே வாழ்கிற மக்கள் வந்து அவங்களுடைய பாப்புலேஷன்ன்றது 53% இருக்குது. அங்கே பழங்குடியினர், அதாவது ட்ரைபிள்ஸில் வாழ்கிற மீதி ரெண்டு கம்யூனிட்டி இருக்க மக்கள் வந்து கூக்கீஸும் நாகாஸும் சேர்ந்து 43% இருக்காங்க. பார்லிமெண்ட்டில் 60 சீட் இருக்குது மொத்தமாக. அந்த 60 சீட்டில் 40 சீட்டுன்றவங்க வந்து மேத்தி மக்களும், மீதி இருக்க 20 சீட்டுன்றவங்க வந்து அதை பேலன்ஸ் இருக்க ட்ரைபிள்ஸ் பீப்புளும் இருக்காங்க.
இதில் பாப்புலேஷன் அடிப்படையில் பார்த்தாலுமே இவங்களுக்கு தான் மிகப்பெரிய அட்வான்டேஜ், அதாவது மேத்தி மக்களுக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ல அவங்க சீட் அதிகமாக இருக்காங்க. இந்த சட்டம் வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துட்டாங்க மணிப்பூருக்கு, அதாவது மலைவாழ் மக்களுக்கு. இது வந்து சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் 1960ல Manipur land revenue and land reforms act 1960 படி அங்கே வந்து மணிப்பூருக்கு தனி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. அந்த ஆக்டின் படி நான் ட்ரைபல் பீப்புள் வந்து ட்ரைபல் பீப்புள்கிட்ட நிலம் வாங்க முடியாது, அங்கே வந்து ஆக்கிரமிக்க முடியாது. ஆனால் ட்ரைபல் பீப்புள் வந்து நான் ட்ரைபல் பீப்புள்கிட்ட வந்து நிலம் வாங்கலான்ற ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது வந்து பொலிட்டிக்கல் அவங்க தான் பவர் இருக்காங்க, இவங்க பொலிட்டிக்கல் பவர் கம்மியாக இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது மலைவாழ் மக்கள் அவங்க வந்து வேணும்னா நிலத்தை கீழே இருக்கவங்கள்ட்ட வாங்கிக்கலாம், மேத்திங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நிலத்தை வாங்கிக்கலாம். ஆனால் மேத்திங்க வந்து நாகாஸ்டியோ இல்லை கூக்கிஸ்டியோ போயிட்டு நிலம் வாங்க முடியாது. ஸோ இந்த சட்டத்தை தான் 1960ல கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ நடக்கிற ப்ரோட்டஸ்ட் வந்து இப்போ ஆரம்பிச்சது கிடையாது, இது ரொம்ப காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன ப்ரோட்டஸ்டாக நடந்துருந்தது, இப்போ வந்து பெரிய ப்ரோட்டஸ்ட் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து முன்னாடியே ஒரு டைம் நடந்திருக்கு. 2015ல இந்த வேலி மக்கள், அதாவது மேத்தி மக்கள் வந்து ட்ரைபல்ஸ் மக்கள்கிட்ட வந்து லேண்ட் அபகரிக்கலாம்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தாங்க. அப்போவுமே ஒரு போராட்டம் வெடிச்சது. ஏன்னா மேத்தி மக்களை பொறுத்தளவுக்கு அவங்க தான் பொலிட்டிக்கலில் அந்த ஏரியாவில் டாமினன்ஸில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 சீட்டுன்றதுனால அவங்க வந்து சட்டத்திட்டத்தை ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ பெனிஃபிட்டை பார்த்தீங்க பார்க்குறப்போ யாருக்கு அதிகமாக இருக்குன்னு தெரியும்னா கண்டிப்பாக மலைவாழ் மக்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகமாக இருக்குன்னு தெரியும். ஆனால் இங்கே பெனிஃபிட்ன்றது அதிகமாக யாருக்கு இருக்குன்னா வேலி மக்கள், மேத்தி மக்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா மலைவாழ் மக்கள்கிட்ட சரியாக ரோடு கூட கிடையாது, ஹாஸ்பிட்டாலிட்டி கிடையாது, படிக்கிறதுக்கு சரியாக ஸ்கூல் காலேஜ் கூட கிடையாது. அவங்க வந்து எல்லாருமே வேலி, அதாவது மேத்தி மக்கள் இருக்கிற இடத்துக்கு தான் வந்தாகணும், கீழே தான் வந்தாகணும், மேலே இருந்து. ஸோ அதனால ஒரு சில ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எல்லாமே அங்கே இருக்க மலைவாழ் மக்கள் ட்ரைப் பீப்புள்ஸ் தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2023 அப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டரில் என்ன பண்ணுறாங்கன்னா, மேத்தி மக்களையுமே ஷெட்யூல் ட்ரைப்ஸாக அறிவிக்கணும் இனிமே. அதாவது ஷெட்யூல் ட்ரைப்ஸாக இது வரைக்கும் யார் சொல்லப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களை மட்டும் தான் சொல்லப்பட்டு இருந்தாங்க. இங்கே மலையில் வாழ்கிற ரெண்டு கம்யூனிட்டி பீப்புள், ஒன்று வந்து கூக்கீஸும் இன்னொன்று நாகாஸும், இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் ஷெட்யூல் ட்ரைப்ஸாக அறிவிக்கப்பட்டு இருந்தாங்க. இப்போ 2023 சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்னன்னா, அவங்க மட்டும் ஷெட்யூல் ட்ரைபில் வரமாட்டாங்க, மேத்திஸுமே ஷெட்யூல் ட்ரைபில் வருவாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அந்த ஆர்டர் பாஸ் பண்ணது தான் பிரச்சனை ஆரம்பிச்சது பெரிய அளவில். அந்த ஆர்டர் பாஸ் பண்ண உடனே அங்கே கீழே மேத்தி மக்கள் இருக்கிற இடத்துல படிச்சுட்டு இருந்த கூக்கி மக்கள் எல்லாமே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சட்டம் வந்து அடுத்த நாள்லேருந்து எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்டி ஸ்டேட்டஸ்ன்றது வந்து நீங்கள் வந்து மேத்தி மக்களுக்கு தரக்கூடாது, எங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது. ஏன் மேத்தி மக்களுக்கு தரக்கூடாதுன்றது அவங்க வாதம் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாக டெவலப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே மேத்தி மக்கள் தான் மோஸ்ட்டாக டெவலப் பண்ணியிருக்காங்க.
மீதி இருக்கிற ரெண்டு ட்ரைப்ஸை கம்பேர் பண்ணுறப்போ பொலிட்டிக்கல் வைஸாக இருந்தாலும் சரி, எக்கனாமிக் வைஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்பிட்டாலிட்டியாக இருந்தாலும் சரி, ரிலீஜியஸ் வைஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இவங்க தான் டெவலப் ஆகிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிப்பூரை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் ப்ரைவேட் கம்பெனிஸ் யாருமே வரமாட்டாங்க. அங்கே மேக்ஸிமம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸும் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸாக தான் இருக்கும். இல்லை அங்கே மலையில் வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க் தான் இருக்கும். ப்ரைவேட் கம்பெனிஸ் அதிகமாக கிடையாது மணிப்பூரில். ஸோ அப்படி இருக்கிறப்போ எஸ்டிக்குன்னு சொல்லி ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்கும். அப்படி அட்வான்டேஜஸ் இருக்கிறப்போ அந்த அட்வான்டேஜஸ் வந்து இத்தனை நாளாக மீதி இருக்கிற ரெண்டு கம்யூனிட்டி மக்கள்கிட்ட மட்டும் தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு கம்யூனிட்டி இல்லாமல் மேத்தி மக்களும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருவாங்க இந்த எஸ்டின்றதுல. இதில் என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு ஆல்ரெடி மேத்தி மக்கள்கிட்ட 3 கோட்டா இருக்குது. ஷெட்யூல் கேஸ்ட் கோட்டாவும் பேக்வேர்டு கேஸ்ட் கோட்டாவும் இடபிள்யூஎஸ் கோட்டாவும் 3 கோட்டா இருக்குது ஆல்ரெடி. இதில் நீங்கள் இந்த ஒரு கோட்டாவை கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்க தான் பெனிஃபிட்டாக போகும். அவங்க வந்து எக்கனாமிக்கலும் நல்லா வளர்ந்துருக்காங்க. ஆனால் அதனால் இந்த கோட்டான்றது எங்களுக்கு மட்டும் தான் இருக்கணும், இது அவங்களுக்கு போகக்கூடாதுன்றது சொல்லி மிகப்பெரிய அளவில் போராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவு இன்இக்வாலிட்டி. ஏன்னா பொலிட்டிக்கலாக அவங்க தான் பவரில் இருக்காங்க. ஒரு 40 சீட் அவங்களுக்கு இருக்குன்னா மீதி இருக்க 20 சீட் எங்களுக்கு தான் இருக்குது. ஸோ இது வந்து சரி கிடையாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, 90% லேண்டு வந்து யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ட்ரைபல் பீப்புள்கிட்ட தான் இருக்குது, மீதி இருக்க 2 கம்யூனிட்டி தான் இருக்குது. ஆனால் பெனிஃபிட்லாம் யாருக்கு போகுதுன்னா பட்ஜெட்டோட பெனிஃபிட் எல்லாமே வந்து அங்கே இருக்க வேலி மக்கள்கிட்ட, அதாவது மேத்தி மக்கள்கிட்ட தான் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரைப் மக்கள்கிட்ட போகிறது கிடையாது. இதுலேயுமே அவங்க தான் பெனிஃபிட் ஆகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த சட்டத்தை ஏன் கொண்டு வரீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா, மே 3ஆம் தேதி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மே 3, 2023 கவர்மெண்டோட ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த போராட்டம் வந்து எங்க ஆரம்பிச்சிருக்குன்னா தோர்பங்கில் போராட்டம் நடந்திருக்கு. போராட்டம் வந்து தோர்பங்கில் ஆரம்பிச்சிருக்காங்க. தோர்பங்லேருந்து சோச்சான்பூர் போறப்போ, அதாவது கூக்கி கம்யூனிட்டி வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சு அவங்க வந்து ரேலி போயிருக்காங்க. தோர்பங்லேருந்து சோராச்சாந்த்பூருக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. சோராச்சாந்த்பூர் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரப்போ அங்கே இருக்க மேத்தி கம்யூனிட்டி பீப்புளுமே வந்து திருப்பி போராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆப்போசிஷனில் நீங்கள் மட்டும் தான் போராட்டம் பண்ணி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லி அந்த சட்டத்தை ஆதரித்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த போராட்டம் தான் கலவரம் ஆயிருக்கு. அந்த கலவரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேத்தி மக்கள் எல்லாருமே கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால அங்கே இருக்க மக்கள் 2 பேர்த்துக்குமே மிகப்பெரிய அளவில் கலவரம் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூக்கி கம்யூனிட்டிலேருந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் வந்து போராட்டத்துக்கு பங்கேற்றிருக்காங்க. சோராச்சந்த்பூர்லேருந்து ரிட்டர்ன் வரப்போ மேத்தி கம்யூனிட்டி மக்களால் அடிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க வீடுகள் எல்லாத்தையுமே இடிக்கப்பட்டிருக்கு. பங்களா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பங்களாக்கு வந்து இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இங்கே மட்டும் தான் ஆரம்பிச்சதான்னு கேட்டால் 2020 பிரச்சனை நடந்திருக்கு. 2020 சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் ஆரம்பித்த உடனே போராட்டம் வெடிச்சிருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மேத்தி கம்யூனிட்டி மக்கள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த நீ சென்சஸ் வந்து தப்பான சென்சஸ் வச்சு நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க, ஸோ அதனால் டீலிமிட்டேஷன் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அப்பவுமே ஒரு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பவும் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காகனா ட்ரைப் மக்கள் வந்து என்ன கிளைம் பண்ணிட்டாங்கன்னா, எங்களுடைய பாப்புலேஷன்றது 1973லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 40% உயர்ந்திருக்கு, அப்போ எங்களுக்கு தான் நீங்கள் அதிகமாக சீட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி அப்போவுமே ஒரு போராட்டம் நடந்திருக்கு அந்த பார்லிமெண்ட்டில் சீட்டுக்காக.
ஸோ அந்த இதெல்லாம் சேர்த்து தான் இப்போ வந்து போராட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ மணிப்பூர்ன்றது ரொம்ப முக்கியமான பிளேஸ் தான் கேட்டால், ஆமாம், மணிப்பூர்ன்றது மிக முக்கியமான பிளேஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மியான்மரோட பார்டரை இதுதான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அப்படி இது கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால இங்கே ஏதாவது போராட்டம் அடித்தாலோ இங்கே இப்போ கலவரம் நடந்தாலோ பார்டரில் யாராவது ஈஸியாக கிராஸ் பண்ணுற மாதிரி தப்பானவங்க. அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் தான். இங்கே போராட்டம் பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மே 3ஆம் தேதி போராட்டம் ஆரம்பிச்சிருக்கு. மே 4ஆம் தேதியே அங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஆர்மடு ஃபோர்ஸஸையும் சிஆர்பிஎஃப்பையும் போக சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப் ஆர்மடு ஃபோர்ஸஸ் எல்லாமே அனுப்பிட்டாங்க அங்கே மணிப்பூருக்கு. அங்கே இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, அப்போது இப்போ வந்து பிரசிடென்ட் ரூலாக மாறிடுச்சு. ஆனால் அப்போ இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஷூட்டர் சைட் ஆர்டர் கொடுங்க, யாரை பார்த்தாலும் சுட்டுற மாதிரி கலவரம் பண்ணால் யாராவது பண்ணாங்கன்னா அவங்க ஷூட்டர் சைட் ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி அப்போ ஆர்டருமே போட்டிருந்தாங்க. அந்த டைமில் டக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்து ரீலோகேட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 60,000 20,000 பேர் ரீலோகேட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 300 பேர்கிட்ட இறந்தும் போயிருக்காங்க இந்த கலவரத்தினால. இது வந்து மியான்மரோட பார்டர் கனெக்ட் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா, மியான்மர்லேருந்து மணிப்பூருக்கு வரதா இருந்தால் ஈஸியாக வந்துடலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் இப்போ வந்து ப்ராப்பராக வீசா இருந்தால் மட்டும்தான் மியான்மர்லேருந்து மணிப்பூர் வர முடியும் இந்த கலவரத்தினால. இது வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு கலவரம். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சைடில் அது வந்து கம்யூனிட்டிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, அதனால் எதுவும் சீக்கிரமாக முடிவெடுக்க முடியல, பொறுமையாக தான் முடிவெடுக்க முடியும், அதுக்கான ரிசல்ட் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு. அது மணிப்பூரை சரி பண்ணுறதுக்கான ரோட் மேப்பை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம் சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் பார்டரை வந்து மியான்மர் கூட இது வந்து கனெக்ட் பண்ணி இருக்கிறதுனால வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட இது வந்து பார்டர் இஷ்யூ ஏற்படுத்தும், இன்டர்நேஷ்னல் ப்ராப்ளமாக வரும். ஸோ அதனால் எங்களால் எந்த ஒரு முடிவும் சீக்கிரம் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து மணிப்பூர் எரிஞ்சிட்டு இருக்கு, யாரும் அங்கே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள்லாம் மணிப்பூரையும் வச்சு அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க. போன டைம் பார்லிமெண்ட்ல சொன்னாங்கன்னா மணிப்பூரோட எம்பிக்கள் இல்லாமலே மணிப்பூருக்கு பட்ஜெட் ஒதுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுறேங்க.